நான் டி நகர்ல நோட்டீஸ் கொடுக்கறது கூட்டின்னு போனீங்கல்ல, அப்பயே என்ன மொதல் அரெஸ்ட் தூக்கின்னு போய் மண்டபத்துல வச்சுட்டாங்க.
ஆமா தலைவரே. தலைவரே அதுதான் நீங்க பயங்கரமா முறைச்சுக்கிட்டே இருந்தீங்களே நீங்க.
அப்படிதான் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
ஆனா நானும் ரவுடி தான் படத்துல ஒரு கேரக்டர் வரும்ல, அந்த மாதிரி உட்கார்ந்து பயத்துல நானு வீட்டுக்கு விடுவாங்களா மாட்டாங்களா, பாண்டிச்சேரிக்கு ஏழு மணி கிளம்புனாதான் சீக்கிரம் போக முடியும்னு.
ஆமா.
நல்ல வேளை விட்டாங்க ஆறு மணி கல்யாண மண்டபத்துல. ஆனா இது அப்படி இல்லைல்ல, உள்ள தூக்கி போட்டாங்கன்னா அதனால ஓடணும் தான் நானு. அதுக்கு போய் செல்ஃபி எடுக்கிறானுங்க லூஸ் பசங்க.
உள்ளலாம் தலைவரே.
என்னடா அழுவுற நீ?
இல்ல தலைவரே, மன்னிச்சிரு தலைவரே, உன்னை பைபாஸ்ல பாதியிலே உங்களை விட்டு போயிட்டேன் தலைவரே.
ஏய், அந்த டிரைவர் நீதானாடா? கரூர்ல சம்பவம் நடந்த உடனே பைபாஸ்ல இறக்கி விட்டானுங்க, ஒரு பிரீகேஸ கொடுத்து போனையும் வாங்கிட்டானுங்க. எந்த பக்கம் போறதுனே தெரியல, பூரா காடு.
ஆ.
அப்புறமா ஓடிக்கினே இருந்தேன்டா நானு. ஆனா என்னை ஈஸியா போலீஸ் புடிச்சுக்கலாம்டா. நான் பாக்குற இடம்லாம் போலீஸ் தக்கிது.
ஆ.
இந்த சிங்கம் படத்துல மொட்டை ராஜேந்திரன் ஒரு இதுக்கும் தெரியுமா?
இந்த இது பரோட்டா சாப்பிடுவாரு.
ஆஹ் ஆமா, இப்ப அவர் எங்க இருக்காரு? பரோட்டா சாப்பிட்டுட்டு இருக்கா சார். டேக் சார்ஜ் பொசிஷன் சுட் அப்படின்னா முடிச்சிட்டு இருக்கலாம்டா என்ன. ஆனா ஜாலியா நான் இப்படி எதிர்க்கவே இப்படி போவேன் போலீஸ் முன்னாடி.
ஆ.
அவங்க இப்படி பார்த்துட்டு இப்படி போயிடுறாங்க. ஏன்னே அரெஸ்ட் பண்ணனே தெரிலடா, என்ன தெரியல, என்னதானோ.
உங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி பெரிய ஆளாக்க வேணாம்னு நினைச்சிருப்பாங்க தலைவர்.
ஏய் என்ன?
ஏய், ஏய்.